குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, இதன் அடிப்படையில் தான் இந்த மாத பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு அப்படி 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய். இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே செவ்வாய் பயிற்சியாகி வரப்போகிறாரு. ஏப்ரல் 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி, ஏப்ரல் 13ஆம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி. அதே நாளில் சூரியனும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. சூரியன் 10ல் இருக்கிறது திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ ஒரு நல்ல ஒரு பலமான பொசிஷனில் சூரியன் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய குடும்பாதிபதி. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் 2ஆம் இடத்ததிபதி தான். இப்போ 2ஆம் அதிபதி போய் 9ல் இருக்கிறார். 9ல் இருக்கார். அங்கே கிட்டத்தட்ட 5 6 கிரகங்கள், சந்திரன் அங்கே வந்துட்டு 6 கிரகம் ஆகிடும். 6 கிரகங்களினுடைய சேர்க்கைகள் அங்கே நடக்குது. ஸோ இது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை தருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பொருளாதாரத்தை பல வகையிலையும் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதற்குண்டான ஒரு சோர்ஸை இந்த காலகட்டம் உருவாக்கி கொடுக்குது. ஒரு வருமானம் பத்தாது, ரெண்டாவது வருமானம், மூணாவது வருமானம், ஏதோ ஒரு வகையில் இன்கம் வந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அந்த விஷயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரிய போகுது. என்னென்னவெல்லாம் பண்ணால் 2-3 வருமானங்களை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு கோல், அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வழி, உங்கள் தேடலுக்கு உண்டான ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. பொருளாதாரத்தை விரிவுபடுத்த முடியுமா, சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய பொருளாதார ரீதியான விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுதுன்னு அர்த்தம். பொருளாதார ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. உங்களுடைய பேச்சுக்கே மதிப்பு கூடுது. என்ன சொல்கிறீங்களோ அதான் செய்ய போகிறீங்க, செய்கிறதான் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி ரஜினி சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்க போகிறீங்க. இப்போது பேங்க் பேலன்ஸ் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்பர் கிரேட் ஆகுது. சரியான விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இருக்கிற பணத்தை சரியான விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தொழில் டெவலப் ஆகும். வேலைக்கு போகிற நபர்களாக இருந்தாலும் வேலையில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் வேலையில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டை பார்க்க முடியும். ஸோ ஜீவனத்திற்கு குறையில்லாமல் இருக்கும் இந்த மாதம், முக்கியமாக சொல்ல போனால். அப்போது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது? 4ஆம் இடத்திற்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் போய் ராசிக்கு 9ஆம் இடத்துல வக்ரமாய் உட்கார்ந்துருக்காரு. உடம்பு நல்லாவே இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்ற மாதிரியே மனசு நினச்சிட்டு இருக்கும். முக்கியமாக வயசானவங்களுக்கு அந்த இருதயம் சார்ந்து, வயிறு சார்ந்து, கால் தொடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் மனசுக்குள்ளே போட்டு அலட்டிகிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் குழந்தைகளாக இருந்தாங்க, ஒரு 30 வயசு அந்த பருவ வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஹேர் ஃபால் ஆகுது, பிம்பிள்ஸ் அதிகமாகுது, ரேஷஸ் வருது, ஏக்னே அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அந்த பயமெல்லாம் இருக்கும், சரிங்களா? உங்களுடைய அழகு கெட்டு போகுது, பாடியை ஃபிட்டாக வச்சுக்க முடியல, கருத்து போயிடுறோம், கண்ணுக்கு கீழே கருவளையம் வருது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மனசுக்குள்ளே போகிறோம். அப்போது இதுக்கெல்லாம் காரணம் கண்ணுக்கு கீழே கருவளையம் வந்துருச்சுன்னா லிவர் பிரச்சனை ஆயிடுச்சோ அப்படின்ட்டு அங்கே போகிறது, மறுபடியும் அதை நோக்கி நம்ம ஓடுறது. ஸோ இந்த மாதிரி உடல் ரீதியாக அந்த நோய் சார்ந்த பயங்களை கொடுத்துருது. ஆனால் ஆக்சுவலாக அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இருக்கிற சீசனுக்கு அந்த மாதிரி வருது, அதுக்கப்புறம் நார்மல் ஆகுது அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சில பேர்த்துக்கெல்லாம் ஹேர் ஃபால் வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கும். இப்போ இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிடும், ரொம்ப அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இது சாத்தியம்தான் இருக்குது. ஆனால் இது கம்ப்ளீட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதை முடிவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை, பெரிய உடல் ரீதியான தொந்தரவுகள் இல்லை, பயப்பட வேண்டாம். அதை நீங்கள் எப்போ உணர்வீங்க? ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா தான் இருக்கும், மனசு போட்டு அது இதுன்னு குழப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் ரியலைஸ் பண்ணுவீங்க. புரியுதா? உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னா ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே, பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும்.
சரி, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ரெண்டாம் அதிபதி எகைன் குடும்பத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் மாறி மாறி இருக்காங்க. அப்படிங்கும்போது குடும்ப வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த ஃபேமிலி அப்படின்னா ஓகே, நல்ல ஃபேமிலி அப்படின்னு சொல்லி போட்டு சமுதாயத்தின் மத்தியில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நல்ல பெயர் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. எப்படி கிடைக்கும்? குடும்பத்தில் ஒரு ஆள் தன்னுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். என்ன சொல்கிறது, ஒரு IAS pass பண்ணுறது, இல்லை ஒரு நல்ல இடத்துல ஜாப் கிடைக்கிறது, ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போய் உட்கார வைக்கிறது, ஃபாரின் போகிறது, சேலரி வந்து ஒரு 5 lakhs இருந்ததுன்னா அப்படியே சேலரி டபுள் the அமௌண்ட்டாக 10 lakhs 15 lakhs மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை நம்ம பார்த்து தெளிவாக ஐடென்டிஃபை பண்ணி செய்யணும். குடும்பத்தில் டெவலப்மெண்ட் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றமான பாதைக்கு போக போகிறாங்க. உங்களுடைய தொழில் அமைப்புகளுமே டெவலப் ஆக போகுது. தொழிலையுமே நல்ல ஒரு பிரைட் ஃப்யூச்சர் தெரியும். அதுக்குண்டான வழியை கண்டுபிடிச்சிடுவீங்க. தொழிலை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதை கண்டுபிடிச்சிடுவீங்க. அப்போது நீங்களும் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள், நீங்கள் டெவலப் ஆகுறீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக குடும்ப வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். இந்த காலகட்டம் குடும்பத்துக்குள்ள சுபகாரியங்கள், அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஒரு உறுதி வார்த்தை பேசப்படும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, குழந்தைகளுடைய படிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா, இது என்ன சொல்கிறது, புக்கை திறந்து படிக்கிறதே இல்லை, ஆனால் பார்த்து மார்க் வாங்கிட்டானப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நாள் ஃபுல்லாக விளையாடுறது, எக்ஸாமுக்கு முன்னத்த நாள் நைட்டு மட்டும் படிக்கிறது, காலையில் போய் எழுதிட்டு வந்து நல்ல மார்க் வாங்கிட்டானப்பா, ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டானப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கேட்டகரிக்குள்ளே இப்போ கடகராசி இருக்குது. இப்போது எஃபர்ட்டு கம்மி, ஆனால் கிடைக்கிற ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பாகிஸ்தானத்தில் இத்தனை கிரகங்களுடைய இணைவு இருக்கிறது நல்ல விஷயம்தான். 4ஆம் அதிபதி 9ல் இருக்கிற அவரே பாதகம். ஓவர் கான்ஃபிடண்டாக இருந்தீங்கன்னா போயிடும். நல்லா படிச்சுட்டேன் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு படித்தது ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு போனால் நல்ல மார்க் வாங்கிடலாம். ஸோ அதுதான் இங்கே சொல்லுது. நம்ம என்ன படிச்சுட்டு போகிறோமோ அதான் கேள்வியாகவே கேட்பாங்கங்க. ஈஸியாக எழுதி போட்டு வந்துடலாம். டென்ஷன் இல்லாமல், ப்ரெஷர் இல்லாமல் சிம்பிளாக நல்லா நீட்டாக எழுதிட்டு வந்துடலாம். ஸோ இதை தான் சொல்லுது. அப்போது இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டோமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் முதல் 13 நாட்களுக்கு இருக்குது. 13 நாட்களுக்கு மேலே ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் ஃப்ரீ, ஓகே நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு மனதைரியம் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஓகே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த 7ஆம் அதிபதி 9ல் போய் உட்கார்றார். அவரே அஷ்டமாதிபதி கூட 9ல் போய் உட்கார்றார். அந்த ராகுவை மீட் பண்ண போகிறாருங்க அந்த சனி பகவான்.
ஸோ இது நல்ல விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது, குட் சைன் கிடையாது. சில விஷயம் உங்களுக்கு ஃபேவராக இருந்தாலும் கணவன் மனைவி உறவுக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஒன்று. அதே போல் வந்து வேற்று மொழி பேசக்கூடிய வேற்று இனத்தவர்னால கணவன் மனைவி உறவில் பெரிய விரிசல் வர்றதுக்கு கூட சான்சஸ் உண்டு. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியினுடைய தசாபுத்தி அந்தரமோ ராகவனுடைய தசாபுத்தி அந்தரமோ இருந்தால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவி உறவில் அன்வான்டான விஷயங்களை பேசவே வேண்டாம். அதுக்குள்ளே அந்த டாபிக்குள்ளே போகவே வேண்டாம். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன தேவையோ அதை மட்டும் பேசுங்க, அதில் மட்டும் கரெக்டாக இருங்க. வெளி வட்டார பேச்சுக்களை வெளி விஷயங்களை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது தேவையில்லாமல் கருத்து வேற்றுமைகள் வந்து பிரிகிற அளவுக்கு கூட போயிடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாங்கல்ய ஸ்தானாதிபதி ராகு கூட போகிறார் அப்படிங்கும்போது அந்த மாங்கல்யத்தை கழட்டி தூக்கி விசிறிட்டு போகிற பொம்பளைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழலை அந்த பெண்களுக்கு இது கிரியேட் பண்ணி கொடுத்துருது. ஸோ ரொம்ப கவனம். குறிப்பு ராகு தசாபுத்தி அந்தரம் சனி தசாபுத்தி அந்தரம் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, காதல் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியே நடக்குது. காதல் நம்மளை தேடி வரும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம் தெரியுங்களா, இது குவாலிட்டியான ஒரு அஃபேர் இல்லை, ஒரு பாசம் இல்லை, ஒரு அன்பு இல்லை, ஒரு காதல் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண வைப்போம். ஆனால் உங்களை விட்டு போகாத, உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா நம்மளை விட கொஞ்சம் தகுதி குறைவான ஒரு நபராக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு மேலில் கண்ணோட்டம் இருக்கும். தகுதி அப்படிங்கிறது மனசளவில் தான், பொருளளவுலையோ உடல் அளவுலையோ கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா. நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பண்ணுங்கள். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறட்டும்.